Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
ஸ்பாவில் நடந்தது என்ன? டிஎஸ்பி திடீர் ரெய்டு. மொட்டை மாடியில் இருந்து விழுந்த போலீஸ். ஒட்டுமொத்த போலீசும் உறைந்து போனதால் பரபரப்பு. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஹவுசிங் போர்டு காந்தி சிலை எதிரே உள்ள ராயல் ரிச் ஸ்பாவில் பாலியல் தொழில் நடப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. தகவலின் பேரில் டிஎஸ்பி ஜெகநாதன் தலைமையில் ஒரு இன்ஸ்பெக்டர், ஐந்து போலீஸ் என பத்திற்கும் மேற்பட்ட போலீசார் திடீர் ரெய்டு சென்றுள்ளனர். அப்போது ஜெகன் என்ற காவலர் அவசர அவசரமாக மொட்டை மாடிக்கு சென்று அங்கு யாராவது ஒளிந்து இருக்கின்றார்களா என பார்க்கச் சென்றுள்ளார். மொட்டை மாடியில் இருந்து படிக்கட்டு இருக்கும் பகுதிக்கு சென்றபோது அங்கு சமமான தரை இருக்கும் என்று எண்ணி கால் வைத்துள்ளார். அப்போது எதிர்பாராத விதமாக கால் தவறி கீழே விழுந்துள்ளார். அப்போது திடீர் ரைடுக்கு சென்ற போலீசார் அனைவரும் பதறிப்போய் ரைடு செய்யாமல் அங்கிருந்து அவசர அவசரமாக டிஎஸ்பி வாகனத்தில் அவரை தூக்கிச் சென்று திருப்பத்தூர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்து அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு தலையில் பத்து தையல் போட்டு கைகால் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் ரைடு சென்ற அனைத்து போலீசாரும் திருப்பத்தூர் அரசு மருத்துவமனை பக்கம் திரும்பிய நிலையில் ரைடு வருவதாக அறிந்த ஸ்பா சென்டரின் ஏஜென்ட் மற்றும் அதிலிருந்த பெண்கள் உட்பட அனைவரும் சென்டரை மூடிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். மேலும் இதுகுறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.